ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ இப்போ வந்து 12th chemistry first வால்யூமில் உலோகவியல் டாபிக்ல ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு 3 மார்க் கொஸ்டின். ஒரு தேவைப்படும் உலோகத்தினை அதன் தாதுவிலிருந்து பிரித்தெடுத்தலானது பின்வரும் உலோகவியல் செயல்முறைகளை உள்ளடக்கியது. அந்த உலோகவியல் செயல்முறைகள்லாம் என்ன என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று தாதுக்களை அடப்பித்தல். அடப்பித்தல்ல நிறைய வகைகள் இருக்கு, சரிங்களா? அது சல்பேட் தாதுவா இருந்தா என்ன முறைப்படி அடப்பிக்கலாம், ஆக்சைடு தாதுவா இருந்தா என்ன முறைப்படி அடப்பிக்கலாம் அப்படின்னு இருக்கு. பண்படா உலோகத்தை பிரித்தெடுத்தல், முதல்ல அடப்பித்தல், அப்புறம் பிரித்தெடுத்தல், அதுக்கப்புறம் உலோகத்தை தூய்மையாக்கல். ஸோ இந்த மூணு ஸ்டெப்பும் ரொம்ப முக்கியமானது. ஒரு தேவைப்படும் உலோகத்தினை அதன் தாதுவிலிருந்து பிரித்தெடுத்தலானது பின்வரும் உலோகவியல் செயல்முறைகளை உள்ளடக்கியது. இவங்க எப்படி கேட்பாங்கன்னா, உலோகவியல் செயல்முறைகள் ஒரு உலோகத்தினை அதன் தாதுவிலிருந்து பிரித்தெடுத்தலில் பயன்படுத்தப்படும் உலோகவியல் செயல்முறைகள் யாவை அப்படின்னு கேட்பாங்க. நீங்க என்ன சொல்லணும்னா, அடர்ப்பித்தல், பிரித்தெடுத்தல், தூய்மையாக்கல். தாதுக்களை அடர்ப்பித்தல், பண்படா உலோகத்தை பிரித்தெடுத்தல், பண்படா உலோகத்தை தூய்மையாக்கல். இந்த மூணு பாயிண்ட் நீங்க சொல்லுங்க. அடுத்தது சில உலோகங்கள் மற்றும் அவைகளின் பொதுவான தாதுக்கள், ரொம்ப முக்கியமானது. பாக்சைட் அப்படின்னா Al2O3.NH2O. இது புக் பேக் 1 மார்க் கொஸ்டின்ல இருக்கு. அலுமினியத்தோட முக்கியமான தாது பாக்சைட் Al2O3.NH2O. அப்புறம் டயஸ்போர், அது Al2O3.H2O. அப்புறம் கயோலினைட், இது Al2Si2O5OH 4 times. சில நேரங்கள்ல அலுமினியத்தோட தாதுக்கள் யாவை அப்படின்னு கேட்பாங்க. நீங்க பாக்சைட், டயாஸ்போர், கயோலினைட் இதெல்லாம் நீங்க சொல்ற மாதிரி இருக்கணும். அடுத்ததாக இரும்போட முக்கியமான தாதுக்கள் என்ன? ஹேமடைட், அதோட ஃபார்முலா Fe2O3. Magnetite, அதோட ஃபார்முலா Fe3O4. சிடிரைட், அதோட ஃபார்முலா வந்து FeCO3. இரும்பு பைரைட், அதுக்கு வந்து FeS2. Limonite, அதுக்கு Fe2O3.3H2O. Dear students, இரும்போட முக்கியமான தாதுக்கள் என்னன்னு கேட்டா நீங்க ஹேமடைட், மேக்னடைட், சிடிரைட், இரும்பு பைரைட், லிமோனைட் இதெல்லாம் சொல்ற மாதிரி இருக்கும். ஹேமடைட்டோட ஃபார்முலா என்னன்னா Fe2O3. மேக்னடைட்டுக்கு Fe3O4, சிடிரைட்டுக்கு FeCO3, இரும்பு பைரைட்டுக்கு FeS2, லிமோனைட்டுக்கு Fe2O3.3H2O. இதெல்லாம் இரும்போட முக்கியமான தாதுக்கள்.
இப்ப தனிமமும் ஒரு உலோகமும் அதோட முக்கியமான தாதுக்களும் உங்களுக்கு தெரியணும். இப்ப அலுமினியம் அப்படின்னா பாக்சைட். அலுமினியத்தோட ரொம்ப முக்கியமான தாது பாக்சைட், ஃபார்முலா Al2O3.NH2O. ஆக்சுவலா பார்த்தா பாக்சைட் Al2O3.2H2Oன்னு சொல்லுவாங்க. சரிங்களா சார்? அப்புறம் டயாஸ்போர், சார் அது Al2O3.H2O, kaolinite Al2Si2O5 OH 4 times. இரும்போட முக்கியமான தாதுக்கள், முக்கிய தாது அப்படின்னா ஹேமடைட் சொல்லலாம், Fe2O3. அது இல்லாம என்னென்ன இருக்கு? ஹேமடைட் இல்லாம மேக்னடைட் Fe3O4, siderite FeCO3, இரும்பு பைரைட் FeS2, limonite Fe2O3.3H2O. சரி, இதெல்லாம் வந்து இரும்போட முக்கியமான தாதுக்கள். இப்ப சில உலோகங்களும் அவைகளோட முக்கியமான தாதுக்களும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும் டியர் ஸ்டூடெண்ட்ஸ். மீதி உள்ளதை நெக்ஸ்ட் கிளாஸ் அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். சரிங்க.